மக்களவை தேர்தலுக்கு பிறகு அதிமுகவின் தோல்விக்கு பல காரணங்கள் கூறியிருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் பெரும்பான்மையான செய்தியாளர்கள் கேட்டது அதிமுக பல அணிகளாக பிரிந்ததுதான் அதிமுகவின் தோல்விற்கு மிக முக்கியமான காரணமா என்று கேள்விகளை எழுப்பியுள்ளார். இதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அளித்த பதில்தான் தற்பொழுது நீதிமன்றம் வரை சென்றுள்ளது. அதாவது கோவை விமான நிலையத்தில் கடந்த பதினான்காம் தேதி செய்தியாளர்களிடம் பேசிய அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், சாலையில் நடந்து செல்வோரெல்லாம் ஒருங்கிணைப்பு குழு என்று ஆரம்பித்தால் அதற்கு பதில் சொல்ல வேண்டுமா என்று ஓ பன்னீர்செல்வம் காலத்தில் அதிமுகவில் சேர்ந்த கோவையை சேர்ந்தவர்தான் குழுவில் உள்ளதாகவும் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் தன்னை குறித்து ஒருங்கிணைப்பு குழு குறித்தும் அவதூறான கருத்துக்களை தெரிவித்த எடப்பாடி பழனிசாமி மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி முன்னாள் மக்களவை உறுப்பினர் கே சி பழனிசாமி கோவை நீதிமன்றத்தில் அவதூறு வழக்கு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். இந்த வழக்கை உடனடியாக விசாரணை செய்ய வேண்டும் என்றும் கோவையில் அவர் மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். நீதித்துறை நடுவர் மன்றத்தில் நீதிபதி கோபாலகிருஷ்ணன் முன்னிலையில் வியாழக்கிழமை விசாரணைக்கு வந்தது. இதனை விசாரித்த நீதிபதி இவ்வழக்கு மீதான விசாரணையை ஜூலை ஆறாம் தேதி ஒத்திவைப்பதாக உத்தரவிட்டார். மேலும் இந்த வழக்கு ஜூலை ஆறாம் தேதி நடைபெறும் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேரில் ஆஜராக வேண்டும் என்றும் நீதிபதி கோபாலகிருஷ்ணன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இதன் மூலமாக எடப்பாடி பழனிசாமியிற்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலாக இந்த வழக்கு அமையும் என்றும், காரணம் கே சி பழனிசாமியை பொறுத்தளவிற்கு அவர் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கோ அல்லது சசிகலா அவர்களுக்கோ ஆதரவு தெரிவிக்கவில்லை. மாறாக அதிமுக ஒருங்கிணைய வேண்டும் என்பதற்காக ஒரு தனி ஒருங்கிணைப்பை ஏற்படுத்தியிருக்கிறார். தற்பொழுது அதை களங்கம் விளைவிக்கும் விதமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசியிருப்பதாகத்தான் கோவை நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்திருக்கிறார். ஏற்கனவே பல பிரச்சனைகள் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சுற்றி வந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது கே சி பழனிசாமி அவர்கள் முன்னாள் மக்களவை உறுப்பினராக இருந்தவர் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதற்கு தக்க பதிலடி நான் கொடுப்பேன் என்றும் என்னை பற்றி அவதூறாக பேசியதும் என்னுடைய ஒருங்கிணைப்பு குழுவை பற்றி அவதூறாக பேசியதற்கும் நிச்சயமாக அவருக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்று நீதிமன்றத்தில் நான் கடுமையாக முறையிடுவேன் என்றும் கூறியுள்ளார். இதனால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.